வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் பாம்பு கடித்து உயிருக்கு போராடி வரும் பாம்புபிடி வீரருக்கு உதவிக்கரம் நீட்டிய அதிமுக பிரமுகர் மார்க்கோனிக்கு பாராட்டுக்கள் குவிகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே புளிச்சக்காடு கிராமத்தில் வசித்து வருபவர் தினேஷ். இருபத்தி ஆறு வயதாகும் இவர் பல ஆண்டுகளாக பல்வேறு இடங்களில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த பாம்புகளை பிடித்து பொதுமக்களை காப்பாற்றி வந்துள்ளார். மேலும் இலவசமாக வீர விளையாட்டுகளை கற்று தந்து வருகிறார். இந்த நிலையில் எதிர்பாராத விதமாக தினேஷை கட்டுவிரியன் பாம்பு கடித்து விட்டதால் தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் தினேஷ் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். சிகிச்சை பெற்று வரும் தினேஷுக்கு ஒரு ஊசி ரூபாய் பதினெட்டாயிரம் மதிப்பில் பன்னிரண்டு ஊசிகள் போட வேண்டுமென டாக்டர்கள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சீர்காழி பாம்புபிடி வீரரான பாண்டியன் சீர்காழி தமிழ்ச்சங்க தலைவரும் அதிமுக ஜெயலலிதா பேரவை மாநில துணை செயலாளருமான பொறியாளர் மார்க்கோனியிடம் பாம்புபிடி வீரர் தினேஷுக்கு உதவி செய்யுமாறு கோரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து பொறியாளர் மார்க்கோனி பாம்புபிடி வீரர் தினேஷுக்கு மூன்று ஊசி போடும் செலவு தொகையாக ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரத்தை பாம்புபிடி வீரர் பாண்டியனிடம் வழங்கினார். பணத்தை பெற்றுக்கொண்ட பாண்டியன் சக பாம்புபிடி வீரர் தினேஷ் உயிரை காப்பாற்ற உதவிய பொறியாளர் மார்க்கோனிக்கு நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துள்ளார். உயிருக்கு போராடி வரும் தினேஷுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டுமென பாம்புபிடி வீரர் பாண்டியன் தெரிவித்துள்ளார்.
நான் பாம்பு பாண்டியன். இந்த மாதிரி என்னோடய சக பாம்பு பிடி வீரர் புளிச்சக்காடு தினேஷ் என்பவர் பாம்பு கடித்ததுனால இப்போ வந்து பாண்டிச்சேரி மருத்துவமனையில் இருக்கிறாரு. அவருக்கு ஒரு ஊசி பதினெட்டாயிரரூவா ஆகும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதோட வந்து ஊருக்கெல்லாம் நல்லது பண்ணுறீங்களே, இதுக்கு ஒரு நல்லது பண்ணுங்க அப்படின்னு அண்ணன் மார்கோனி அண்ணனை வந்து பார்த்தேன். அவங்க உடனே எதுவும் யோசிக்காமல் சட்டநாதரை வேண்டிக்கிட்டு அவருக்கு ஒன்றும் ஆகாது, நல்லாயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊசி பதினெட்டாயிரரூவான்னு மூணு ஊசிக்கு ஐம்பத்தி நாலாயிரரூவா உடனே கொடுத்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட சொல்லிட்டாங்க. கேட்ட உடனே உதவி புரிஞ்ச மார்கோனி எனக்கு எனக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எத்தனையோ குடும்பங்களுக்கு இரவு பகல்னு பாராமல் எங்களுக்கு ஃபோன் வருது. நாங்களும் வந்து உடனடியாக வந்து பாம்பை பிடிச்சி உங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம். என்னோட சக நண்பர் பாம்பு பிடி வீரர், சிலம்பாட்ட கழக வீரர், அவருக்கு உதவி பண்ணுமாறு மேலும் இதை பார்க்குறவங்க உதவி செய்யுங்க. அவங்களும் இல்லாதப்பட்ட பையன்தான் அந்த பையனும், அவருக்கும் குடும்பம் இருக்குது. அதை மனதில் கொண்டு இருக்கிறவங்க கொஞ்சம் அவருக்கு உதவி செய்யுங்க என்று அன்போடவும் தாழ்மையோடவும் கேட்டுக்கிறேன்.